பேப்பா வருஷ இது என் மகள் மணிமேகலையே காணவில்லை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு தரப்படும் தலைமுடி வெள்ளையாக இருக்கும் சின்ன வயசுலயே பித்தத்துல நெறச்சு போயிச்சுன்னு நினைக்கிறேன்

நான் மெடிக்கல் லீவ் போடலாம்னு இருக்கேன் அடாடாடாடா டியூட்டில போட்டாலும் கிழிச்சிருவே அதுக்கு இல்லையா தலைய பறைய முடியே இல்ல இனிமே முடி முளைக்க போகுது வாழைப்பழ தொளி போட்டாலே தாங்காது எவனாவது கள்ள தூக்கி போட்டான்னா என்ன ஆகும் என்ன ஆகும் இந்த நாட்டு ஜனத்தொகையில உன்ன குறையும் வாயை கழுவியா அவசனம் பிடிச்ச மாதிரி ஓ பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது வந்தா உயிரை பத்தி கவலைப்படக்கூடாது நான் சாகிறதுக்கு பயப்படலையா நான் செத்து போயிட்டா என் பொண்டாட்டி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறவாளாம் அதுக்குதான் சாகிறதுக்கு பயப்படுறேன் உன் சம்சாரத்தை சும்மா சொல்லக்கூடாது கண்ணகி சிலைக்கு பக்கத்துல அவளுக்கு ஒரு சிலை வைக்கணும் அந்த காலத்துல என் முடி சுரு இருந்தது பூரா முடி என் பொண்டாட்டி புடிங்கி எரிஞ்சிட்டா பொண்டாட்டி அடக்கி ஆடுறதே ஒரு கொலையா கலையா ஆமா உன் சம்சாரம் எப்படி ஏன் சம்சாரம் தலைமுடி எல்லாம் புடுங்க மாட்டா அவரா மீசதான் அவ புடுங்கி தான் என் மீசு இந்த சைஸ் ஆயிருச்சு அது இருந்து என்ன புரியா புடிக்க முடியாதே அவ சும்மா இருந்தாலும் நீ புடுங்க சொல்லுவா போல இருக்க நீ குடுத்து வச்சவையா நான் தான் ஆலையில மாட்டிக்கிட்டு மாதிரி ஆயிட்டேன் யோ ஒரு நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து

ஏதாவது கொலைகளைன்னா இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் லீவுன்னு சொல்லிரு அதுதான் நான் இருக்கறேன் சரி மாமூலா படு சார் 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 எனக்கு ஒருத்த மிரட்டல் கடிதம் எழுதுறான் சார் என் வீட்டுக்கு போற ரோட்ல இருக்க சார் அவன் வீடு ஒண்டிக்கு ஒண்டி வாடான்னு கிண்டி கூப்பிடுறான் சார் கிண்டிக்கு வர சொன்னா நீ என்ன குதிரையா என்ன பண்ண போறதா உத்தேசம் அவன் இருக்கிற தெருப்பக்கம் போறதுலன்னு முடியும் பண்ணிட்டேன் சார் பேர் கூட நம்ம டிபார்ட்மெண்ட்ல உங்களை மாதிரி ஃபியூஸ் பண்ண பல்பு எல்லாம் ஏன்னா இன்னும் கழட்டாம வச்சிருக்காங்களோ யோ லைட் போடியா யோ போடியா நீ போடு போடியானா போடு போடியா யாரோ ஒருத்தர் போடுறியா போட்டுருவோம் அந்த பல்பு பீஸ் போச்சு ஆமா சார் ஏன் தான் பீஸ் போன பல்பு இன்னும் கழட்டாம வச்சிருக்காங்களோ முதல்ல உங்கள கழட்டிடுற மரியாதையா வெளியே போங்க போங்கயா தூக்கி தூக்கி பழக கையோட வந்துருச்சு ஏயா ஐயா என்ன எழுதிக்கிட்டு இருக்காரு கதை எழுதிக்கிட்டு இருக்காரு